ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு எப்படி குலோப் ஜாமுன் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் நம்ம பார்க்கலாம். இதுக்காக நம்ம இன்ஸ்டன்ட் மில்க் வாங் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற ரவை, சர்க்கரை, தென் வந்து பால், இந்த மூணுத்தையும் வச்சும் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரவையை கொட்டி கொஞ்சம் வறுத்துக்கணும். வறுத்துட்டு கொஞ்சம் திக்கான பாலாகவே இருக்கணும். கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்றிக்க கூடாது. பால் வந்து ரவா உப்புமாவுக்கு சேர்த்துப்பீங்க இல்லையா, ஒன்றுக்கு ஒன்றரை அந்த கணக்கே நீங்கள் வந்து பாலை வந்து ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு மாவு பதத்துக்கு வந்துடும். மாவு பதத்துக்கு வந்த உடனே கொஞ்சம் அதில் நெய் ஊற்றி மாவு மாதிரி நல்லா பசைஞ்சு பசைஞ்சு விடணும். நல்லா போட்டு நெய் ஊற்றி நல்லா பசைஞ்சு விடணும். நீங்கள் எந்த அளவுக்கு நெய் ஊற்றி பசைஞ்சு விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பிசைஞ்சிட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம குலோப் ஜாமுன் செய்யலாம். இப்போது நான் இந்த மாவை நான் நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். எடுத்து தென் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நான் வந்து ஊற வச்சுட்டு உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே குலோப் ஜாமுன் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். நாம் ஒரு பக்கம் அடுப்பில் பேனில் ஆயிலை வந்து ஹீட் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஏன்னா இப்போது உருண்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கணும், இல்லைன்னா கருகிடும் உங்களுக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் இதை சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம குலோப் ஜாமுன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்ததை எல்லாத்தையுமே வந்து சுகர் சிரப் நான் சைடில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் இது கொஞ்சம் ரெண்டுமே வந்து ஓரளவு வார்மாக இருக்கும்போதே அந்த சிரப்பில் இந்த குலோப் ஜாமுன் பால்ஸ் எல்லாத்தையுமே போட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஊற விட்டு நம்ம பசங்களுக்கு கொடுத்தோம்னா பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம அந்த சுகர் சிரப்லேயே கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரை வந்து போட்டுக்கலாம். அதோடய ஃப்ளேவர் வந்து அதில் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க இதை இந்த சம்மரில் கேட்டாங்கன்னா நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்காக இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. என்னோடய சேனல்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.